சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Jammu Kashmir மாநிலம் பெஹல்காம் பகுதியில் கடந்த மாதம் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு இந்தியர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு பதிலடி நடவடிக்கையாக புதன்கிழமை அதிகாலை இந்திய ராணுவம் மற்றும் விமானப்படை இணைந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் போர் பாதுகாப்பு ஒத்திகைகள் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக சர்வதேச கடல் எல்லைக்கு அருகில் உள்ள Rameswaram, பாம்பன், தனுஷ்கோடி மற்றும் அரிச்சல் முனை பகுதிகளில் கடற்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படை தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டன. ரோந்து படகுகள், கப்பல்கள் ஆகியவை கடலில் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. மேலும் Rameswaram, மண்டபம், உச்சிப்புள்ளி ஆகிய இடங்களில் உள்ள கடற்படை முகாம்கள் ஐ என் எஸ் பருந்து உள்ளிட்ட காவல்படை வீரர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் சோதனைக்கு தயாராக இருக்குமாறு விடுப்புகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் நாட்டுப்படகு மீனவர்களுக்கும் முக்கிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கடலில் சந்தேகப்படும்படியான நபர்கள், விசித்திரமான படகுகள் மற்றும் நடவடிக்கைகள் எதையாவது கவனித்தால் உடனடியாக மரைன் போலீசார் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் தகவல் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.